மனக்குழப்பங்கள் இருக்கும். மூணாம் இடத்துக்குரிய மனக்குழப்பங்கள் இருக்கும். கும்ப லக்னமாக இருக்கும் பொழுது இது ரொம்ப ரொம்ப அப்ளை ஆகும். தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த வேலையை விட்டுட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போனால் போதும். குரு பார்ப்பதால், சனியும் சேர்ந்து பார்ப்பதால் ஒரு சுப காரியம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
Welcome to PYK Yoga and Astrology. நம்மளிடையே இப்போ ramanan சார் இருக்கார். நம்ம அவரிட சில கேள்விகள் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து கும்ப லக்னமும் விருச்சிக ராசி இவங்களுடைய காம்பினேஷன் எப்படி சார்?
ஓ சூப்பர். இப்போ ரெண்டுமே வந்து ஸ்திர ராசிகள். காலபுருஷனில் பார்த்தாக்க ரெண்டுமே ஸ்திர ராசிகள். காலபுருஷனில் வந்து விருச்சிகம் வந்து 8ஆம் இடமாகவும் கும்பம் வந்து 11ஆம் இடமாகவும் வருது. இப்போ கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கார். கும்பத்துக்கு வந்து சந்திரன் வந்து 6 கூடியவர், அவர் போய் 10ல் உட்காந்துருக்கார். அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து பொதுவாக 10ல் வந்து சந்திரன் இருக்காங்க அப்படின்னா டீச்சிங் ப்ரொஃபஷன், இல்லை இவங்க வந்து இந்த சொசைட்டி சார்ந்த மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய வேலைகள்,
ம் ம்
இதில் வந்து இவங்க இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க லக்னாதிபதியான கும்ப லக்னாதிபதியான சனீஸ்வரரே வந்து மேஷத்தையும் விருச்சிகத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க.
ம்
ஸோ இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பங்கள் இருக்கும். மூணாம் இடத்துக்குரிய மனக்குழப்பங்கள் இருக்கும். எனக்கு சனீஸ்வரருக்கும் செவ்வாய்க்கும் வந்து ஆகவே ஆகாது, ரெண்டு பேரும் ஆப்போசிட்ஸ்.
ம் ம்
அந்த மனக்குழப்பங்கள் இருக்கும்.
ம்
10ஆம் இடத்தையும் பார்க்கும்போது இந்த தொழிலையும் அந்த குழப்பம் இருக்கும்.
ம்
கண்டினியூ பண்ணுமா வேலை, விட்டுறலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும்.
ம் ஓ
இருக்கிறதுக்குள்ள ஃபாஸ்ட் மூவிங் பிளானட் வந்து சந்திரன், இருக்கிறதுக்குள்ள ஸ்லோ மூவிங் பிளானட் வந்து சனீஸ்வரர்.
ஓகே. சரி சார்.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷனில் வந்து கண்டினியூஸாக அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால, ஏன்னா கும்பத்துக்கு வந்து சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி, கும்ப லக்னமாக இருக்கும் பொழுது இது ரொம்ப ரொம்ப அப்ளை ஆகும்.
ம் ம்
அங்கே வந்து சனீஸ்வரர் சந்திரனை பார்க்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். இது நிறைய ஐடி டிபார்ட்மெண்ட்டில் கூட இருக்கலாம். ஐடி இதில் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து இருக்கலாம்.
ம் ம்
தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு.
ம்
இவங்க ப்ராக்ரஸ்க்காக வேண்டி இந்த மாற்றம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா குரு பகவான் கும்ப லக்னத்துக்கு நல்லவர், 2 11 கூடையவர்.
ஓ
அவர் வந்து கண்டினியூஸாக 10ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார்
ம்
ரிஷபத்துலேருந்து. ஸோ இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, தொழில் லாபம், தொழிலுக்குரிய எக்ஸ்பேன்ஷன் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது.
ம்
சரி, இப்போது வந்து எங்கேயாவது போய் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து 6 கூடியவரும் வந்து சந்திரன் ஆயிடுறாரு.
ம்
6 கூடியவர் போய் 10ல் உட்காந்துட்டுருக்கு. ஸோ இவருக்கு வந்து எப்படி இருக்கும்னாக்கா, அந்த ஸ்தானத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ என்ன ஆகும்னாக்கா அந்த இடத்துலேருந்து வெளியில் போனால் போதும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இவங்களுக்கு மனசில் வர ஆரம்பிச்சிடும்.
வந்துடும். ம்.
இந்த வேலையை விட்டுட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போனால் போதும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இவங்களுக்கு வந்து வந்துடும்.
வந்துடும்.
மாற்றமும் வரும், அதனால் லாபமும் வரும்.
ம். லாபம்.
அந்த ஒரு மன உளைச்சல்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. வேலையை விட்டுட்டு வெளில வந்துட்டாங்கனாக்கா இன்னொரு மாற்றமான ஒரு வேலை வருவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலாக கூட இருக்கலாம்.
ம்.
இவங்க பண்ணுற வேலையிலேருந்து ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இன்னொரு டிஃப்ரெண்ட் ரோல் கொடுத்து இதை பண்ணுங்கன்னு சொல்லி அதில் ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சி நல்லா வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ம். வாய்ப்பு இருக்கு.
இது வந்து ரொம்ப அற்புதமான காம்பினேஷன்.
ம்.
இதில் வந்து செவ்வாய் வந்து சனீஸ்வரரை பார்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வரும்.
ம்.
அதாவது பங்குனி மாதத்துக்கிட்டக்க வரும்.
ஓ.
அப்போ மட்டும் இவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஜாக்கிரதை.
ஏன்னாக்கா இவங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வந்து சனீஸ்வரரை பார்க்குறார், சனீஸ்வரர் வந்து ராசிநாதனை பார்க்கல, சனீஸ்வரர் வந்து செவ்வாயை பார்க்கல அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் வரும்.
ஓ. ஓ.
அப்போ மட்டும் இவங்க அந்த பங்குனி மாதம் மாசி பங்குனி அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க ஏதாவது ரேஷ் டெசிஷன்ஸ் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமை காத்தாங்கனாக்க அது இன்னும் நல்லபடியாகவே அவங்களுக்கு வந்து அமையும்.
ம். ம்.
சரி, இப்போ வந்து கும்ப லக்னம் விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து சுப காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னாக்கா இப்போ வந்து குரு பகவான் வந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கார்.
வீட்டில் சுபகாரியம்,
வீட்டில் சுப காரியங்கள், அதாவது ஒரு 10ஆம் இடம் சம்பந்தம் இல்லாமல் ஒரு சுப காரியமோ அசுப காரியமோ எதுவுமே நடக்காது. கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறது, கர்மாரி பண்ணுறது, காது குத்துறது எல்லாமே வந்து கர்மா தான்.
மஞ்சள் நீராட்டம்
எல்லாமே கர்மா தான்.
கர்மம்
ஸோ ஒரு சுப காரியம் ஏன் சொல்கிறேன்னாக்கா அங்கே வந்து குரு வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு அந்த 10ஆம் இடத்தை பார்த்துட்டே இருக்கிறதுனால சந்திரன் வந்து ராசிநாதனாகவும் ஆகி அவர் வந்து 10ல் உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு பார்ப்பதால் சனியும் சேர்ந்து பார்ப்பதால் ஒரு சுப காரியம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
நடக்கும்.
இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ம்.
அப்படிங்கும்போது கல்யாணம் ஆகாத நபர்கள்,
ம்.
ஓகே, அந்த இடம் ராசிநாதருக்கு 10 ஆயிடுறது, விருச்சிகத்துக்கு 10ஆம் இடமாக சிம்மம் வந்து மாற்றுறது.
ஓ.
ஸோ ஒரு சுப காரியம் இந்த ஆங்கிள்லையும் சரி அந்த ஆங்கிள்லையும் சரி இவங்களுக்கு வந்து நடந்தே தீருங்கிற ஒரு காலகட்டம். அதுவும் வந்து பொதுவாகவே கும்பத்துக்கு விருச்சிகத்துக்கு மெயினாக கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் வந்து ரொம்ப லேட் மேரேஜ் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இது வந்து 100% நம்ம வந்து பார்க்கலாம்.
ம்.
இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்ல முடியாது, இவங்களோட திங்கிங்கை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கக்கூடாது. எனக்கு ரொம்ப சிம்பிளாக கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு பார்க்கணும்.
ம்
நிறைய ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நான் இவ்வளவு பேர் நான் பையனுக்கு பண்ணுறேன்னு தெரியுமா அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக
ம்
அந்த குடும்பத்தினர் நம்ம குடும்பத்தினர் கோயிலில் வச்சு விளக்கு முன்னாடி தாலி கட்டி இந்த மாதிரி அன்னதானம் பண்ணிவிட்டு சும்மா இருக்கிறவங்களுக்கு இது பண்ணிவிட்டு எவ்வளவு சிம்பிளாக இவங்க கல்யாணத்தை பண்ணுறாங்களோ அவ்வளவு நல்லா இவங்களோட வாழ்க்கை மேன்மை வந்து நல்லாயிருக்கும் தம்பதியாக.
ம் ம்
இது வந்து நம்ம பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் அது வந்து நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு மெயினாக வந்து வேண்ட வேண்டிய தெய்வம் வந்து ஒன்று சுப்பிரமணிய சுவாமி, திருச்செந்தூர், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி.
முருகன்,
அதே மாதிரி இவங்க வந்து சனீஸ்வரருக்கு கல்யாணமாகிய இடம் விளாங்குளம்.
ம்
இந்த ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு வந்தாங்கன்னா நல்ல சனிக்கிழமையாகவோ வியாழக்கிழமையாகவோ கம்பைன் பண்ணி ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு வந்தாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கிறதுக்குரிய சாத்தியதை இருக்குது.
ம் ம்
நமக்கு இதுக்குரிய ரிசல்ட் வந்து நமக்கு இதிலே கிடைக்கும்.
ம்
நம்ம மிதுன மாதம், அதாவது ஆனி மாதத்துலேயே கிடைக்கும், இல்லை நமக்கு வந்து ஆவணி மாதத்தில் கிடைக்கும், இல்லை கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும், இல்லை மாசி மாதத்தில் கிடைச்சிடும்.
ம் ம் ஓ.
இந்த 4 மாதங்களுக்குள்ளே நமக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து இந்த சுபகாரியத்துக்குரிய ரிசல்ட் நம்ம வந்து பார்த்துடலாம்.